கட்டிடத்தில் வேலை செய்த போது தொழிலாளிக்கு நேர்ந்த விபரீதம். மின்சாரத்தினால் அடுத்தடுத்து 3 பேருக்கு நேர்ந்த விபரீதம் கோபி பகுதியில் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. கோபி அருகே உள்ள நம்பியூர் ரங்கநாதபுரத்தைச் சேர்ந்தவர் ஆறுமுகம் மகன் கோபால். கட்டிட தொழிலாளியாக வேலை செய்து வந்தார். எம்மாமூண்டியில் சுப்பிரமணி என்பவர் புதிய வீடு கட்டி வந்தார். புதிய வீட்டிற்கான கட்டுமான பணியில் சென்டரிங் தொழிலாளியாக கோபால் வேலை செய்து வந்தார். இந்நிலையில் இன்று காலை வழக்கம் போல கோபால் கட்டிடத்தில் சென்டரிங் வேலை செய்து கொண்டிருந்தார். அப்போது எதிர்பாராத விதமாக கட்டுமான பணிக்காக பயன்படுத்தப்பட்டு வந்த இரும்பு கம்பி அருகே இருந்த கம்பியில் உரசியது. மின்கம்பியில் இருந்த உயரழுத்த மின்சாரம் கம்பியை பிடித்து கொண்டு இருந்த கோபாலை தாக்கியது. இதில் தூக்கி வீசப்பட்ட கோபால் மயங்கி விழுந்தார். அருகில் இருந்தவர்கள் அவரை மீட்டு சிகிச்சைக்காக கோபி அரசு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லும் வழியில் உயிரிழந்தார். மின்சாரம் தாக்கியதில் உயிரிழந்த கோபாலுக்கு பிரேமா என்ற மனைவி உள்ளார். இது குறித்து வரப்பாளையம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். நேற்று இரவு காசிபாளையம் பெட்ரோல் பங்கில் கம்பி வேலியில் இருந்த மின்சாரம் தாக்கியதில் ராம்கி என்பவரும் கடந்த சில நாட்களுக்கு முன்பு கோபி முருகன்புதூர் அருகே காரை சுத்தம் செய்த போது வேக்கம் கிளீனரில் மின்கசிவு காரணமாக ஜெயசூர்யா என்பவரும் உயிரிழந்த நிலையில் தற்போது மூன்றாவதாக கோபால் உயிரிழந்துள்ளது பொதுமக்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.